Retro, Maaman, D D next level படங்கள் எல்லாத்தையுமே கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபோர்த்து வீக்கெண்ட்குள்ளே Tourist Family அடியெடுத்து வச்சிருக்கு. வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு சென்னை ரீஜன் தேட்டர்ஸில் எண்பத்தி ஒன்பது ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பத்து ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. இதுவே நாளைக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தோம்னா நூறு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தோம்னா நூற்றி ஒரு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோஸ் ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் ஃபோர்த்து வீக்கெண்ட்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸாக Tourist Family பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவே இன்றைக்கி உலகம் முழுக்க விஜய் சேதுபதியுடைய ஏஸ் படம் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான வெள்ளிக்கிழமை, அதாவது இன்னைக்கான சென்னை ரீஜன் புக்கிங்ஸ் பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தேழு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினாலு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தேழு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைக்கான அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஏஸ் படத்துக்கு ரிவ்யூ எந்த மாதிரி வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.